Hello friends, welcome to newstamilonline. ஒரு குழந்தை கீழே விழுந்து அடிபட்டு ரத்தம் வந்தா அந்த குழந்தைக்கு காயம் ஏற்பட்டிருக்கணும், வலிக்குதுன்னு எல்லாருக்கும் பார்த்தாலே தெரியும். ஆனா குழந்தைகளுக்கு மனசுல ஏற்படுற காயம் பல நேரத்துல யாரும் கண்டுக்கிறது இல்ல. அதுவும் அந்த காயம் குழந்தைகளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட இருந்து வந்தா சில பேருக்கு அதோட பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். தொடர்ந்து இப்படி பாதிப்பு வந்துகிட்டே இருந்தா அது குழந்தையோட நடத்தையும் மனசையும் வேற வேற விதமா பாதிக்கும். இதைத்தான் டாக்டர்ஸ் குழந்தை பருவ மன அதிர்ச்சின்னு சொல்றாங்க. இதோட விளைவுகள் பின்னாளில் கூட அந்த குழந்தையை தொந்தரவு பண்ணும். குழந்தைகளை ரொம்ப மோசமா பாதிக்கக்கூடிய அப்பா அம்மாவோட செயல்கள் என்னெல்லாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ளாடி போகலாம். வார்த்தைகளால திட்டுறது. உதாரணத்துக்கு கொஞ்சம் குண்டா இருக்கிற ஒரு குழந்தைய ஸ்கூல்லயோ ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலோ இல்ல வீட்லயோ கூட கிண்டல் பண்ண சான்ஸ் இருக்கு. குண்டு, அரிசி மூட்டைன்னு நாம சாதாரண பாதுபட கேட்கிற வார்த்தைகள் தான் இது. ஒரு குழந்தை தொடர்ந்து இந்த மாதிரி உருவத்தை வச்சு கிண்டல் பண்ணும்போது அதுவும் மனசுல ஒரு பெரிய காயம் உண்டாகும். இது பின்னாளில் அந்த குழந்தைக்கு தன்னம்பிக்கை இல்லாம போறது மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும். இதை படிக்கும்போது சில பேருக்கு ஒரு சாதாரணமான கேள்வி வரலாம், என்னைய கூட சின்ன வயசுல இப்படி கிண்டல் பண்ணாங்களே, ஆனா எனக்கு ஒன்னும் மனசுல காயம் ஏற்பட இல்லையேன்னு தோணலாம். ஆனா மன அதிர்ச்சின்னு சொல்றது ஏதோ ஒரு வரையறுக்கப்பட்ட விஷயம் இல்ல. உலகத்துல ரொம்ப பிரபலமான மனோதத்துவ டாக்டர் காபர் மேட் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு முக்கியம் இல்ல, அந்த விஷயம் நடந்ததால உங்க மனசுக்குள்ளாடி என்ன பாதிப்பு வந்துச்சோ அதுதான் மன அதிர்ச்சின்னு சொல்றாரு. பொதுவா சின்ன வயசுல மன ரீதியா கஷ்டப்பட்டவங்களுக்கு அது அவங்க வளர்ந்த பிறகும் தொடர வாய்ப்பு இருக்கு. அமெரிக்காவை சேர்ந்த டிராமா சிகிச்சை நிபுணர் பேட்ரிக் தீகன் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் ரொம்ப கஷ்டமானவரா இருந்தும் அவர்கிட்ட எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும்னு ஒருத்தர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா அது அவங்க சின்ன வயசுல பட்ட மன உளைச்சலோட தெளிவான அறிகுறி. உதாரணத்துக்கு உங்க ஆபீஸ்ல ஒருத்தர் எப்பவுமே தனக்கு கீழே வேலை செய்யறவங்கள காரணமே இல்லாம திட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்க, அது உங்க குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட மன அதிர்ச்சியோட விளைவா இருக்கலாம்னு அவர் சொல்றாரு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தன்னை பத்தின ஒரு நல்ல எண்ணம் இருக்காது, சுயமரியாதையும் குறைவா இருக்கும். மத்தவங்க நம்மள நல்லா சொன்னா தான் நம்மளுக்கு மதிப்பு இருக்குன்னு அவங்க நினைப்பாங்கன்னு அவர் சொல்றாரு. இதோட ஆரம்பம் சின்ன வயசுல தான் இருக்குன்னு நிறைய நிபுணர்கள் சொல்றாங்க. உணர்ச்சி பற்றாக்குறை காரணம் பெரும்பாலும் குழந்தை பருவத்துல இருந்துதான் ஆரம்பிக்குதுன்னு. பாலியல் ரீதியா துன்புறுத்துறது, இல்லைன்னா தினமும் அடிக்கிறது, உதைக்கிறது, இது மட்டும் மனசுல பெரிய காயத்தை ஏற்படுத்தாது. சில நேரங்கள்ல உடம்புக்கு எந்த தொந்தரவும் இல்லாம ஒரு குழந்தையோட மனசு சம்பந்தப்பட்ட தேவைகளை கவனிக்காம விட்டா கூட அது மன அதிர்ச்சி வழிவகுக்கும்னு சொல்றாங்க. தனக்கு நடந்த ஒரு விஷயத்த உதாரணமா சொல்றாரு காபர். யூதர்களை கொன்று குவிச்ச சமயத்துல அவரை பத்திரமா பாத்துக்கிறதுக்காக அவங்க அம்மா ஒரு நண்பர்கிட்ட விட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு வயசுதான். ஆனா தன்னை அவங்க அம்மாவுக்கு பிடிக்காததாலதான் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு அந்த சின்ன வயசுல அவர் புரிஞ்சுக்கிட்டாராம். 5 வாரம் கழிச்சு அவங்க அம்மா வந்து அவரை திரும்ப கூட்டிட்டு போனாலும் அவங்க விட்டுட்டு போன அந்த விஷயம் அவருக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு அவர் சொல்றாரு. குழந்தை பருவ மன அதிர்ச்சிக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். டாக்டர் வெங்கடேஸ்வரன் சொல்ற மாதிரி பெற்றோர் பிரிஞ்சு போறது, ரொம்ப ஏழ்மையா இருக்கிறது, பெற்றோரை இழந்துடுறது, பள்ளிக்கூடத்துல மத்தவங்க கிண்டல் பண்ணாலோ இல்ல உருவத்தை வச்சு கேலி பண்ணாலோ இல்ல நண்பர்கள் ஒதுக்கி வச்சா கூட குழந்தைகளுக்கு மன வருத்தம் வரலாம். சொல்ல போனா ஒவ்வொரு குழந்தையும் ஏதோ ஒரு மன கஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சில பேருக்கு அது கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், சில பேருக்கு அதிகமா இருக்கு. குழந்தை பருவத்துல ஏற்பட்ட மன அதிர்ச்சியால பின்னாளில் பதட்டமும் மன அழுத்தமும் வரலாம்னு நிறைய ஆய்வுகள் சொல்லுது. European Journal of Trauma and டிசோசியேஷன்ஸ்ல வந்த ஒரு கட்டுரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிற குழந்தையோட உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் வெளியாகும். இது தன்னை சுத்தி நடக்கிற விஷயங்களுக்கு உடம்பு கொடுக்கிற ஒரு எதிர்வினை. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தா மூளையில மாற்றங்கள் வரலாம். ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இருக்கும்போது மூளைக்கு நரம்பு மண்டலம் அலர்ட் மெசேஜ் அனுப்பும். இதனால ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகமா சுரக்கப்பட்டு உடம்பு எப்பவுமே ஒரு மாதிரி எச்சரிக்கையாவே இருக்கும். சின்ன வயசுல இது அடிக்கடி நடந்துச்சுன்னா அதிகமா கார்டிசால் சுரப்பிகள் வெளியாவதால பிற்காலத்துல பதட்டமும் மன உளைச்சலும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய பாலியல் தொல்லை மாதிரி ஒரு மோசமான சம்பவம் யாருக்கு நடந்தாலும் மன அதிர்ச்சி வரும்னு நம்ம நினைப்போம். ஆனா நிறைய நேரங்கள்ல சின்னதா இல்ல மிதமான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் கூட நடக்கலாம். உதாரணத்துக்கு பள்ளிக்கூடத்துல டீச்சர் திட்டுறது, நண்பர்கள் கேலி பண்றது மாதிரியான விஷயங்கள் சில பேருக்கு மன அதிர்ச்சியை கொடுக்கலாம்னு அந்த கட்டுரையில சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.